2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 spoon Lion date syrup.
Lion Date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அமெரிக்க அதிபராக 2வது முறை பொறுப்பேற்ற டொனால்ட் டிரம்ப் தனது முதல் பேச்சிலேயே அதிர வைத்தார். அசாத்தியமான பல உத்தரவாதங்களை அள்ளி வீசினார். அவரது பேச்சு அமெரிக்கர்களுக்கு மட்டுமின்றி உலகின் பல நாடுகளுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் இருந்தது. குறிப்பாக பதவியேற்ற பிறகு அவர் அளித்த முதல் பேட்டியில் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு எச்சரிக்கை விடுத்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. தான் பதவியேற்ற அடுத்த சில மணி நேரங்களில் ukraine போரை நிறுத்திவிடுவேன் என்று ஏற்கனவே டிரம்ப் சொல்லி வந்தார். இது பற்றி டிரம்பிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது அவர் கூறியது, போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு Putin ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் அவர் ஒப்பந்தம் செய்யாமல் ரஷ்யாவையே அழித்து வருகிறார். இதனால் மிகப்பெரிய ஆபத்தில் ரஷ்யா சிக்கப் போகிறது. ஏற்கனவே அதன் பொருளாதாரம் சரிந்து வருகிறது. புட்டினுடன் நட்பில்தான் இருக்கிறேன். போரை முடிவுக்கு கொண்டு வந்து தான் நல்லவர் என்பதை அவர் காட்ட வேண்டும் என்று டிரம்ப் கூறினார். அதிபர் தேர்தலில் வென்ற பிறகு டிரம்பும் புட்டினும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் புகழ்ந்து வந்தனர். ஆனால் இப்போது திடீரென புட்டினை டிரம்ப் காட்டமாக விமர்சனம் செய்திருப்பது திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு புட்டினின் பேச்சும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பதவியேற்புக்கு முன்பு டிரம்புக்கு Putin வாழ்த்து தெரிவித்து பேட்டி கொடுத்திருந்தார். அப்போது அவர் கூறியது, அமெரிக்க அதிபராகும் டிரம்புக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். டிரம்ப் உயிரை பணயம் வைத்து வெற்றி பெற்றிருக்கிறார். கடினமான சவாலை தாண்டி வந்திருக்கிறார். முந்தைய அரசுடன் ரஷ்யாவுக்கு நல்ல உறவு இல்லை. நாங்கள் யாரையும் பகைக்க விரும்பியதில்லை. அமெரிக்காவுடன் பரஸ்பர பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்யா எப்போதும் தயாராக உள்ளது. அதே நேரம் ரஷ்ய மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் எந்த சமரசமும் கிடையாது. இதற்காக இராணுவ நடவடிக்கையை நாங்கள் தொடருவோம் என்று Putin சொன்னார். அதாவது ukraine உக்கு எதிரான போரை நிறுத்த முடியாது என்பது போல் சூசகமாக கூறியிருந்தார். இந்த பேச்சு தனது கவனத்துக்கு வந்ததால் தான் டிரம்ப் டென்ஷனாகிவிட்டார் என்று அமெரிக்க அதிகாரிகள் வட்டாரம் கூறுகிறது.